வீடியோ போட்டதுனால வைக்கல நான். Hi, welcome to Thangamagal channel. வாங்க அன்பு உறவுகள் அனைவரும் வாருங்கள், பேசலாம். எல்லாம் தூங்கிடாதீங்க, நான் வந்துட்டேன். ஓ. வாழ்நாளும் கூட நான் வாழ வேண்டும். ரமேஷ் வாங்க வாங்க, வணக்கம் ரமேஷ். ரேவதி ஹாய். அழகி என் வீடியோ பார்த்தீங்களா? இன்னைக்கு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்த்துட்டு வந்து அப்புறமா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நல்லா இருக்கான்னு சொல்லி என்கிட்ட சொல்லுங்க. இப்போ ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டு வீடியோ நான் நல்லா இருக்கு நான் போய் பாருங்க. நான் என்ன ஒரு கெட்டப் போட்டு வீடியோ போட்டிருக்கேன், அந்த கெட்டப் நான் பார்த்துட்டு வரேன். அம்மா சாப்பிட்டாச்சா? நைட் என்ன ஸ்பெஷல் வீட்டில் இன்னைக்கு? பிரியாணி. பிரியாணி அம்மா ஃபஸ்ட் லைக் டன் அம்மா. சரி ஓகே. நான் பார்த்தேனே வீடியோ. முந்நூற்றி எண்பது ப்ளவுஸ் சூப்பர் கரு
ம்.
அப்படியா? Super, thank you.
அம்மா இப்ப என்ன பண்ணமா வெக்கப்பட்டியா?
அப்படி பண்ண.
படுத்து தூங்கினா நல்லா இருக்கும்.
சாப்பிட்டீங்களா ரவி குமார் ராஜா? ரவிக்குமார் ராஜா சாப்பிட்டேன்.
வேற தலைய எடுத்துட்டு வந்து படுத்துட்டேன். தலைவாணி எடுத்துட்டு வந்து படுத்துட்டேன்.
இங்கேயா? அந்த ஓரம் படுக்கிற தூக்கி போட்டேன். இங்கெல்லாம் வேண்டாம், இது பாத்ரூம் படியில்.
நான் படுக்கவே இல்லை. வீட்டுக்கும் வரல.
நான் சாப்பிட்டேங்க ரவிக்குமார் ராஜா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Jagadish hi, very nice, thank you. Dineshkumar hi, hello madam, வணக்கம், வாழ்த்துக்கள். Thank you thank you Saravanan. Saravanan நன்றி, thank you. சாப்பிட்டீங்களா சரவணன்? எப்படி இருக்கீங்க? Muthu Adaikalam hi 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 hi, வாங்க வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். யாரெல்லாம் சாப்பிட்டீங்க, யாரெல்லாம் சாப்பிடல? க கன்னியப்பன் ஹாய் ஹாய். புன்னகை அரசி வணக்கம். சக்திவேல் thank you.
சொல்லாதீங்க, இழுச்சுனே கிடப்பேன். நிஜதானே? அப்படி சொன்னாதானே சிரிச்சுட்டே இருப்ப. ஐயோ ஆரம்பிச்சிருச்சேம்மா.
அப்புறம் அம்மா ஈவினிங் லைவ் வரல? இல்லை அம்மா, நீங்கள் வரல தங்கம். நான் கொஞ்சம் டென்ஷன்.
போலையா?
ஸ்டூல் மட்டும் எடுத்துருவையா?
மூணு மணிக்கு லீவ் போடலையா? ஏன்?
போகலையே, சும்மா நானும் பவித்ரா உட்காந்து பேசிட்டு இருந்தோம்.
அதான் ஏன்? பவித்ரா வீட்டுக்கு வந்துட்டாளா?
பவித்ரா காலையிலே வந்துட்டா, லேட்டாக போனால் திருப்பி வச்சு விட்டாங்க.
ஏன்
அந்த பிள்ளை காலைல பத்து மணிக்கு வந்துச்சு.
ஏன்?
லேட்டாக போனால. மறுபடியும் லைவ் வந்து விட்டீர்களா? இல்லையே, நான் இப்போ தான் லைவ் வந்தேன். காலையில் வந்தேன், அப்புறம் இப்போ வந்தேன், அதுக்கப்புறம் வரலையே. சரவணன், நான் மத்தியானம் வரல இன்னைக்கு, இப்போ தான் லைவுக்கு வரேன். அக்கா தமிழன் அக்கா மூஞ்ச பக்கத்தில் காட்டாதீங்க, பயமாக இருக்குது. அப்படியா? Super super, thank you. பயமாக இல்லை, அப்படியாவது பயப்படு.
கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க.
அம்மாக்கு என்ன டிசைன் படி? அம்மா உங்களுக்கு என்ன டென்ஷன் அப்படி? அதெல்லாம் சொல்ல முடியுமா? அவங்க ஸ்கூல் எடுத்துருவோம், சொல்ல முடியாத அளவுக்குலாம் டென்ஷன் இருக்கும். ம் வாவ், செம நல்லா இருக்க ரமேஷ். புதிய அவதாரம், புதிய அவதாரம் ரேவதி, புதிய அவதாரம் அது. சரியா? அது ரேவதியோட புதிய அவதாரம். வேறு ஒருவர் இருக்காங்க. யார்? என் பொண்ணு. ஓ அப்படியா அம்மா, ஓகேம்மா, ஓகே. என் பொண்ணு தானே. எல்லாருமே அவங்க ஸ்கூல்ல சொல்றாங்களாம், ஏ உங்க அம்மா மாதிரியே இருக்கே, உங்க அம்மாவோட ரெண்டாவது உருவம் நீன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களாம்மா. ஓகே ரேவதி, சூப்பர். நீங்க கலக்குறீங்க, நீங்க கலக்குங்க. அப்படியா? ஓகே ரமேஷ், சாப்பிட்டீங்களா ரமேஷ்? எங்க இருக்கீங்க? டியூட்டில இருக்கீங்களா, வீட்டில் இருக்கீங்களா? ஏதாச்சும் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்க. ஹாய், welcome sister, வாங்க வாங்க, வணக்கம். யாராவது ஒரு லைக்கை போடுங்க, ஒரு கமெண்ட்டை போடுங்க. Jayakumar hi, good look, thank you.
டியூட்டி தான். நான் இப்போ வீட்டுக்கு போயிருக்கேன். அப்படியா? ஓகே.
ஆ
நான் எப்போ வீட்டுக்கு போயிருக்கேன்?
கண்ணு ரொம்ப
இப்படி வீட்டுக்கு போகாம டியூட்டியே பாருங்க. ஆ
ஹெல்தி இந்த பிள்ளை
ரோசி, ஆ?
இந்த கண்ணு எரியுதுடா அபி, ரெட் ஆயிடுச்சு ஏன் தெரியுமா?
அந்த சதம் இருக்கிறதுனாலயா?
ரெண்டு நாளா அந்த சதை ரெட் ஆயிடுச்சு.
ம்.
இன்னைக்கு அபி சொன்னான்.
என்ன சாப்பிட்டீங்க? சங்கர் மூர்த்தி, நான் வந்து பிரியாணி சாப்பிட்டேன். நைட் என்ன ஸ்பெஷல் கேட்டேன், நீங்கள் ஒன்றும் செய்யலைம்மா. நான் தான் சொன்னேனே பிரியாணி செஞ்சேன்னு. இன்னும் சாப்பிடலாமா, லேட் ஆகும். எவ்வளோ நேரம் ரமேஷ்? வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது வீட்டுக்கு போங்க. நைட்டில் நேரத்தை சாப்பிடுங்க. ஒர்க் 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 ஒர்க்குன்னே இருக்காதீங்க, சரியா? சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா ட்ரை பண்ணுங்க. எந்நேரமும் டியூட்டி டியூட்டி. மாசானம் super, thank you. Hi aunty. Aunty madam, நீங்கள் உங்கள் பொண்ணை விட ரொம்ப ஸ்மார்ட். அப்படிலாம் கிடையாது, என் பொண்ணு தான் உங்களுக்கு.
மம்மி அவ்வளோ அவளுக்கு.
ம், நிஜமா?
ம் நிச்சயமா. அம்மா, உனக்கு இருக்கிற கண்ணு அங்க இருக்காது, உனக்கு இருக்கிற புருவம் அங்க இருக்காது.
ஹலோ, சாப்பிட்டாச்சா? நிதிஷ்குமார், நான் சாப்பிட்டேன் பிரியாணி. ஏன் இல்லைன்னுலாம் சொல்லவே மாட்டேன். வாழ்நாளும் கூட நான் வாழ வேண்டும். ஸ்மைல் நல்லா இருக்கு, தேங்க்யூமா நிதிஷ். வீட்டை விட வண்டியில் இருந்தால் தான் பிடிச்சிருக்கு. இருக்கும் இருக்கும். நாளைக்கு கல்யாணம் பண்ணால் வீட்டுக்கு போவீங்களா? ஹாய், how are you? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹலோ, நீங்கள் அழகாக இருக்கீங்க. இட்லியே விஜய் தளபதி இட்லியேவா? ஒம்பதாவது லைக் டன், தேங்க்யூமா, thank you.
போட்டு தூங்குவேன், நான் தூங்குவேன்.
நூற்றி இருபத்தி மூணு பத்தாவது லைக் போட்டு விட்டேன். திருவண்ணாமலை அருணகிரி, வாங்க வாங்க அருணகிரி, எப்படி இருக்கீங்க? ஏன் வாரத்தில் ஒரு நாளைக்கு தான் லைவுக்கு வரணும்னு ஏதாவது முடிவு பண்ணிட்டீங்களா என்ன? ஆ, வர்றதே இல்லை.
Mummy mummy I love you mummy.
ம்
Mummy mummy.
அப்படியா?
ம்.
Thank you. கொசு கடிக்குது கேத்துனாங்க.
கொசுனா கடிக்கத்தான் செய்யும், வெயில்னா அடிக்கதான்.
உங்களுக்காக நான் கொசு கடியெல்லாம் வாங்குறேன் பாருங்க.
அம்மா அம்மா அம்மா, கொசுனா கடிக்கத்தான் செய்யும், வெயில்னா அடிக்கதான் செய்யும்.
ம் வேலை கொஞ்சம் ஒர்க் அதிகம், அதனால் வர முடியல.
நம்ம தான் ரெண்டுத்தையும் பொறுத்துக்கணும்.
அதுக்கு மேலே டெய்லி வருவேன். இதுக்கு மேலே ஆ
கொசுனா கடிக்கதான் செய்யும், வெயில்னா அடிக்கதான் செய்யும், காத்துனா குளிர் தான் செய்யும். எல்லாம் நம்ம தான் பொறுத்துட்டு வாழ கற்றுக்கணும்.
என்ன மேடம் உங்கள் பொண்ணு தான் ஸ்மார்ட் என்று நீங்கள் ஒத்துக்கொள்கிறீரா? ஆமாம், எனக்கு தெரியும்ல.
யாரும்மா
எல்லாருக்கும் அவங்கவுங்க பிள்ளைங்க செல்லம் தான் இல்லை.
யாரும்மா சொல்லும் கேட்கறது?
காக்கிக்கு பொன் குஞ்சல்லவா Revathi. Love you Raja, love you
ஏ, நான் மட்டும் சொல்லலை.
அம்மா. ரீல் சாங் எல்லாம் சூப்பராக இருக்கு அம்மா. லைஃப் லாங் எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும் அம்மா. நீங்கள் தான் அம்மா. வணக்கம் கார்த்திக், வாங்க கார்த்திக். சாரி கார்த்திக், உங்கள் லைவுக்கு இன்னைக்கு காலையிலையும் வரல, நைட்டும் வரல. கண்டிப்பாக நாளைக்கு காலையில் வந்துடுவேன். எனக்கு கொஞ்சம் எனக்கு வேலை வர முடியாத ஒரு டென்ஷன், அதனால் வரல. பன்னெண்டாவது லைக் போட்டாச்சுப்பா. Thank you அப்பா. சாப்பிட்டீங்களா கார்த்தி? அம்மாவோட ரீல்ஸ் பா வீடியோ போட்டோம் பார்த்தியா? புதிய அவதாரத்தில் வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்த்துட்டு வா. பார்த்துட்டு லைக் போட்டு வா. அம்மா ரொம்ப மேக்கப் அழகா. ஏய், அதில் நான் மேக்கப் பண்ணல சரியா? முகத்துக்கு நான் எதுவுமே போடலை. இதே முகம் அப்படியே தான் போட்டேன், மேக்கப்பில் எதுவும் பண்ணல. என்னன்னா அது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். அதுக்கு நான் அதிகமாகலாம் போடல. அந்த சேரீக்கு அந்த கெட்டப் வந்து உங்களுக்கு எச்சா தெரியுது, அவ்வளோதானே தவிர நான் கெட்டப்லாம் போடல, எந்த மேக்கப்பும் பண்ணல. இருக்கிறத அப்படியே ஒரு நெத்தி சுட்டி வச்சுக்கிட்டேன், ஒரு செயின் ஒன்று போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் வளையல் போட்டிருந்தேன், அவ்வளோதான். மற்றபடி இதெல்லாம் ஒரு மேக்கப் கிடையாது. அதனால் ரொம்ப மேக்கப்லாம் நினச்சிக்காத. ஃபேஸ்க்கெலாம் நான் எதுவுமே போடல, பொட்டும் கூட வைக்கல, அந்த பொட்டு மட்டும் தான் வச்சுருந்தேன். ஹாய் சிஸ்டர், ஏன் இருட்டு இருந்து லைவ் போடுவீங்க? இருட்டில் இருந்தால் தான் நான் கொஞ்சம் வெளியே தெரிவேன், அதனால தான்.
நச்சுன்னு சொன்னா நறுக்குன்னு சொல்லணும்.
இருட்டில் இருந்தால் தான் நான் வெளியே தெரிவேன். வீட்டுக்குள்ளே வெளிச்சத்தில் உட்காந்தா நான் கருப்பாக தெரிவேன். மேக்கப் சூப்பர் அண்டு சாங்.
அம்மா அம்மா, நச்சுன்னு சொன்னா நறுக்குன்னு சொல்லணும்.
ஆ
நச்சுன்னு சொன்னா நறுக்குன்னு சொல்லணும்.
சொல்லு.
இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று சொல்கிறது காதுலயே வாங்க மாட்டேங்கிறாங்க. நச்சுன்னு சொன்னா நறுக்குன்னு சொன்ன போடணும்.
யாரு?
இதுதான் வீட்டில் இருந்தால் தான் ஒன்றும்
ம்
இருட்டில் இருந்தால் தான் உண்மை தெரியும்.
ஆ
அதான் நீ ஜென்மத்தில் ஒரு டைம் தான் அப்படி உண்மையா
கரெக்டாக வீடியோஸ் எல்லாம் அப்படியா? ஓகேப்பா ஓகே. பார்த்தீங்களா? Thank you. Like போட்டிங்களா? அது அவதாரம் இல்லை அம்மா, ஔவையார் வீடியோஸ் செமையாக இருந்துச்சு.
அப்போ கிளவி
ஔவையார் அதில் பாப்பா ஒரு வார்த்தை சொன்னது செம்ம. ஹாய் அக்கா, உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன். மணிகண்டன் எஸ்ஆர்சி. என்ன தங்கச்சி எல்லாம் இருட்டாக இருக்கு? நான் இருட்டில் தானே உட்காந்துருக்கேன். சிவா மகிழ்ச்சி சிறப்பு, மகிழ்ச்சி சிரிப்பு சிறப்பு. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, சிவா அண்ணா நன்றி. சாப்பிட்டாச்சப்பா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பதினஞ்சாவது லைக் தங்கச்சி, thank you. வாழ்ந்தாலும் உன் கூட நான் வாழ வேண்டும்.
வடை மச்சி வழக்க வச்சி உடம்பு பிச்சி போட போட பச்சி.
மடத்திலே கன்னி மடத்திலே.
அம்மா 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 என் பாட்டு. வடைய மச்சி பழக்க பச்சி உடம்பு பிச்சி போட போற பச்சி.
அப்பேண்டா. ஓகே. என்ன
பாட்டு பாடுவாங்க. வடைய மச்சி பழக்க பச்சி உடம்பு பிச்சி போட போற பச்சி.
எக்ஸ்பிரஷன் குயின்? ம் இப்போ லைவ் வருவீங்க அம்மா நீங்கள்? ரவுஸ் ஜிமிக்கி கம்மல் சூப்பர், thank you. அம்மாவுக்கு தூக்கம் வருது போல. இங்கே லைவ்ல ஆள் யாரும் இல்லைன்னா எனக்கு தூக்கம் வந்த. தங்கச்சி இரவு என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணி. ஆடல் பாடல் சூப்பர்ப்பா, நல்லா இருக்கா? ஓகே, thank you அப்பா, நன்றி. ஏன் நம்ம லைவ்ல இன்னைக்கு யாருமே காணோம்? எல்லாம் எங்கே போனீங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க சண்முகம். வீட்டுக்கு வந்துட்டீங்களா இல்லையா? கேட்டிங்களா? விட மாட்டேன்ட்டாங்களா? இன்னைக்கு கேட்குறேன்னு சொன்னீங்க வீட்டுக்கு போகிறதுக்கு.
ஆ பின்னாடி பக்கம் அம்மா போக விட மாட்டேங்கிறாங்க.
ஹாப்பி ஹோலி. ம்,
பின்ன பின்னாடி பக்கம் அம்மா போக விட மாட்டேங்கிறாங்க.
தூக்கம் வந்தால் போய் தூங்குங்க. இல்லைப்பா தூங்கலாம் முடியாது. அம்மா அம்மா வணக்கம். அழகு தேவதை தனசங்கரன் நன்றி. எப்படி இருட்டா இருக்கு இப்போ? நேராக இருட்டா இருக்குல்ல, அதுதான் சுடுகாடு. தையல் பிரிக்கணுமா? ஓகே ஓகே. அப்போ இருந்து ரெஸ்ட் எடுத்து நல்லா கிளியர் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு போங்க, சரியா? யோகேஷ் அஃபிஷியல் ஹாய். புரியுதா சண்முகம்? சுத்தமாக கிளியர் பண்ணிட்டு போங்க. Satish Satish hi hi D D. Wife கூப்பிட்டா கே தங்கச்சி. இன்னைக்கே போட்ட அனைத்து வீடியோஸும் அருமை. அதில் வீடியோவில் சிரிச்சுக்கிட்டே பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தங்கச்சி. அப்படியா? டின்னர் ரெடியா அக்கா? சாப்பிட்டாச்சுமா பிரியாணி. நான் எல்லாத்துலேயுமே சிரிச்சுட்டே தானே பார்க்குறேன். அந்த வீடியோ மட்டும் சிரிச்சிட்டு இருக்கேன். ஓகே, thank you தமிழ்ச்செல்வண்ணா, நன்றி. வணக்கம் தூத்துக்குடி கொத்தனார், வாங்க வாங்க வணக்கம். டீ சாரி சாப்பிட்டீங்களா? ஹாய், சாப்பிட்டீங்களா கண்ணாடி தங்கச்சி? அண்ணா ஆனந்தண்ணா எப்படி இருக்கீங்க? உடம்பு பரவாயில்லையா? ஏன் லைவுக்கு வர்றதில்ல சொல்லுங்க அக்கா.
Anandkumar thank you Anna, thank you, நன்றி. ஹரே வாங்க. இந்த சிரிப்பு தான் எனக்கு வேண்டும். அப்படியா? ஓகே அண்ணா. முத்துசாமி சரி, எல்லோரும் நல்லா. அது வேற சொல்ல மறந்துட்டேன். முத்துசாமிக்கு சொல்லணும்னு நினச்சேன், யாராவது வந்தாங்கன்னா சொல்லலாம்னு நினச்சேன். முத்துசாமிக்கு திடீர்னு சாயங்காலம் நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில் கூட முடியாமல் போய் ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் போட்டுட்ருக்காங்களா, ஊசி போட்டு. சிக்கன் பிரியாணி அம்மா. ஆமாம் தங்கம். தங்க மகளே வேலை முடிஞ்சா? முடிஞ்சு உங்களுக்காக நான். எப்படி ரேவதி இருக்கிற? நல்லா இருக்கே ராஜாராம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சுடுகாட்லையா இருக்கீங்க? பயமா இல்லை? என்னத்துக்கு பயம்?
நீங்களே போய்.
நானே ஒரு பேய். தங்கச்சி அம்மா கிட்ட ஒரு வார்த்தை பேசுங்க. அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்கோங்க, சரிங்களா? எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அம்மா. அம்மா கூகுளை புரியல தங்கம், அது என்னது? ஹாய் ஹலோ இரவு வணக்கம். தனபால் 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 வாங்க. வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா தனபால்? தனபால் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். இருட் இருந்தாலும் முகம் இருக்கு. இந்த தேவதை நான் அடிமை பெருமா. நான் இருட்டில் உட்காந்துருக்கிறதுனால தான் முகம் அழகா தெரியுது. அது உங்களுக்கு தெரியல பாருங்க. இருட்டில் உட்காந்தனால தான் அந்த முகம் அழகா தெரியுது. இதே சாரிம்மா, ஃபீவர் ஓகேண்ணா. இப்போ பரவாயில்லையா? சரியா போச்சா? அதுதான் கேட்டேன், ஃபீவர் சரியா போச்சான்ட்டு. சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன் தனபா, பிரியாணி சாப்பிட்டேன், சிக்கன் பிரியாணி. ஓகேம்மா, thank.